என்னைக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தேனோ அன்னைக்கே நிம்மதி போச்சுப்பா. எப்ப பாரு மருமகன் குடிச்சிட்டு பொண்டாட்டி அடிக்க வேண்டியது. அவன் இதை சாக்கா வச்சு வீட்டுல வந்து உட்காந்துக்கிறான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திருந்திட்டேன், குடியெல்லாம் நிப்பாட்டிட்டேன்னு திருப்பி வச்சுட்டு போக வேண்டியது. இப்படி மாறி மாறி போயிட்டு வந்தாக்க நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? அவன் நல்லவன் தான், ஆனா குடிச்சிட்டான்னு வச்சுக்க அவன் என்ன பண்றான்னு அவனுக்கே தெரியாது. இந்த வெறிநாய் கடிச்சவன்லாம் தண்ணியை கண்டா வலிப்பு அந்த மாதிரி ஓடுவாங்க. சரக்கு அடிக்கிறவன் சரக்கை பார்த்தாலே விலைக்கு ஓடுற மாதிரி ஒரு மருந்து கண்டுபிடிங்க. பாவப்பட்ட அப்ப எனக்கு ஒரு புண்ணியமா போகும்ல.
எல்லா குடிக்காரனும் பிரச்சனை பண்றது இல்லை கோபால். என்னோட ஸ்டடியில நாலு டைப் குடிக்காரங்க இருக்காங்க. சிங்க குடிக்காரன், கிளி குடிக்காரன், நாய் குடிக்காரன், கடைசியில பன்னி குடிக்காரன். இதுல சிங்க குடிக்காரனை பாத்தீங்கன்னா அவன் சரக்க மருந்து மாதிரி யூஸ் பண்ண தெரிஞ்சவன். குடிச்சாலும் குடிக்காலும் ஒரே மாதிரி இருப்பான்.
அப்படியா?
இந்த கிளி குடிக்காரன் குடிச்சிட்டு ஆட்டோ ரெக்கார்ட் மாதிரி ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப போதை தெளிகிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பான். அடுத்தது நாய் குடிக்காரன். தெளிவா இருக்கும்போது கேள்வி கேட்க எந்த தைரியம் இல்லாம குடிச்சிட்டு ஆள் இல்லாத இடத்துல ஊழ சவுண்ட் விட்டுட்டு வீர வசனம் பேசிட்டு இருப்பான். இந்த சிங்கம் இல்லாத காட்டுல நிறைய முடி இருக்கிற சடனாய் நான் தான் சிங்கம்னு சொல்லிட்டு தெரியுற மாதிரி. கடைசி கேட்டகரி பன்னி குடிக்காரன். அளவு தெரியாம குடிச்சிட்டு வாந்தி எடுத்து மட்டையாய் அதிலே படுத்து உருண்டுட்டு இருப்பான். இதுல உங்க மருமகன் என்ன கேட்டகரி?
அவ- அவன் கிளி குடிகாரன் தான். போதை தெளிய வரைக்கும் பேசி பேசி தாலி அறுத்துருவான். வாங்க, இவங்க சூர்யா மார்னிங் டியூட்டி பாக்குறாங்க. சார் வந்து டாக்டர் சதாசிவ பாண்டியன், இங்க சித்தா கிளினிக் வச்சிருக்காரு.
ஓ.
ஓ, ஒரு நிமிஷம் ஃபோன் பேசிட்டு இருக்கேன். ஹலோ.
ஹலோ.